Sholinganallur பகுதியில் எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை பணிகள் தொண்ணூறு சதவீதம் முடிவடைந்திருப்பதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் சோழிங்கநல்லூர் பகுதியில் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அமைச்சர் மா சுப்பிரமணியன், சென்னை மேயர் பிரியா, சட்டமன்ற உறுப்பினர் ரவீந்திர ரமேஷ் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். இந்நிகழ்வின் போது நூற்று தொன்னூற்றி ஐந்தாவது திமுக மாமன்ற உறுப்பினரான ஏகாம்பரம் பெரிய அளவிலான அசோக சக்கர தூண், ஆப்பிள் மாலை மற்றும் கிரீடம் உள்ளிட்டவற்றை அளித்து தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு வரவேற்பு அளித்தார். அப்போது சோழிங்கநல்லூர் பகுதியில் மருத்துவமனை இல்லை என்ற தமிழிசையின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் இருநூற்று அறுபத்தி இரண்டு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை கட்டப்பட்டு வருவதாகவும் தொண்ணூறு சதவீத பணிகள் நிறைவடைந்திருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
சோழிங்கநல்லூரில் எதுவரை மருத்துவமனை இல்லை? கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால் வரை சோழிங்கநல்லூரில் மருத்துவமனை இல்லை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் டெல்லிக்கு சென்றிருந்த போது அங்கே ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்ஸ் என்று சொல்லக்கூடிய நகர்வ நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மிக சிறப்பாக பயன்பாட்டில் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அவரே நேரடியாக ஒரு மருத்துவமனைக்கும் சென்று பார்த்தார்கள். நானும் உடன் போயிருந்தேன். அப்போது பார்த்துவிட்டு வந்து சட்டமன்றத்தில் அறிவித்தார், நூத்தி பத்து விதியில் எழுநூத்தி எட்டு மருத்துவமனைகளை தமிழ்நாட்டில் அமைப்போம். அந்த எழுநூத்தி எட்டு மருத்துவமனைகளை எங்கே எல்லாம் அமைப்போம் என்றால் இருபத்தி ஒரு மாநகராட்சிகளிலும் அறுபத்தி மூன்று நகராட்சிகளிலும் இந்த எழுநூத்தி எட்டு மருத்துவமனைகள் அமையும் என்று அறிவித்தார். அறிவித்து ஆறு மாத காலத்திற்குள்ளாகவே ஐநூறு மருத்துவமனைகளை ஒரே இடத்திலிருந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். இருபது இடங்களில் பனிரெண்டு மருத்துவமனைகள் முழுமையாக கட்டப்பட்டு கடந்த ஜூன் மாதம் வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்டது. சோழிங்கநல்லூரில் மட்டும் பனிரெண்டு மருத்துவமனைகள், இன்னும் எட்டு மருத்துவமனைகள் கட்டப்பட்டு வருகிறது.